அடையாறில் வந்து IIT இருக்குது. அங்கே வந்து சீட்டு கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ லேஸில் யாருக்கும் கிடைச்சிடாது. உண்மையிலேயே டாப்பர்ஸ் அவங்க தான் வந்து அந்த பரீட்சையை எழுதி தேர்வு எழுதி அதில் தேர்வாகி அங்கே வந்து அவங்களுக்கு சீட் கிடைக்கும். மிசோரம் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்களுக்கு இதில் சீட் கிடைச்சி அங்கே வந்து இங்கே சேர்ந்துருக்காங்க. அங்கே உள்ளே இருக்க அந்த ஹாஸ்டலில் அவங்க தங்கியிருக்கிறாங்க. அவங்க தனியாக வாக்கிங் போகிறத பார்த்துட்டு ஒரு நபர் சைக்கிளில் அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்காரு. அந்த தலைமுடியை பிடிச்சி இழுத்துருக்காரு. ஐஐடியோட ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட். அந்த ஸ்டூடெண்ட்டை அந்த வளாகத்துக்குள்ளேயே வச்சு இரவு 9 மணி வாக்கில் ஒரு நபர் பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி பண்ணுறாரு. அந்த பெண் ஓன்னு கத்துறாங்க. இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணணும்னு வந்தான் அவன் பயந்து போய் ஓடிடுறான். இந்த பெண்ணை விட்டுட்டு அவன் ஓடிடுறான் இருட்டில். ஓடி போய் அவனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அங்கே போய் ஒரு புதரில் போய் பதுங்கிக்கிறான். அடுத்த நாள் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரில் இதை மாதிரி இரவு 9 மணிக்கு நடந்த சம்பவத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. IIT வளாகத்துக்குள்ளே யாரும் ஈஸியாக நுழைய முடியாது, அந்த அளவுக்கு செக்யூரிட்டி அங்கே ஜாஸ்தி இருப்பாங்க. அதாவது அங்கே படிக்கிறவங்களே கூட அங்கே வேலை செய்கிறவங்களே கூட ஐடி கார்டை காட்டினா தான் உள்ளே போக முடியும். அவர் அணிந்திருந்த உடை, அவரோட ஃபேஸ் கட்டு, இதெல்லாம் சிசிடிவியில் ஓரளவு தான் கிடைக்கும். அதை வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரித்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்கள எப்படியும் லவ் பண்ணணும், அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்டா நீ வந்து லவ் பண்ணுறன்னா அதை போய் நேராக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. நான் அது சொல்லதுக்கு தான் போனேன். அப்போ தான் காவல்துறை கேட்குறாங்க, லவ் சொல்கிறதுக்கு ராத்திரி 9 மணிக்கு சைக்கிளில் போய் தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறது தான் லவ் சொல்லுவியா?
வணக்கம் சார். சார், IIT Madras வளாகத்தில் ஒரு பெண்மணிக்கு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கு, முயற்சி நடந்திருக்கு. அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
அதாவது சென்னையில் வந்து அடையாறில் வந்து IIT இருக்குது. அங்கே வந்து சீட்டு கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ லேஸில் யாருக்கும் கிடைச்சிடாது. உண்மையிலேயே டாப்பர்ஸ் அவங்க தான் வந்து அந்த பரீட்சையை எழுதி தேர்வு எழுதி அதில் தேர்வாகி அங்கே வந்து அவங்களுக்கு சீட் கிடைக்கும். பொதுவாக வெளி மாநிலத்தில் சேர்ந்த இது மாதிரி கெட்டிக்கார மாணவர்களுக்கும் இடம் கிடைக்கும். அந்த மாதிரி மிசோரம் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்களுக்கு இதில் சீட்டு கிடச்சி அங்கே வந்து இங்கே சேர்ந்துருக்காங்க. அங்கே உள்ளே இருக்க அந்த ஹாஸ்டலில் அவங்க தங்கியிருக்கிறாங்க. கடந்த புதன்கிழமை 25/6/2025 அன்னைக்கு அந்த வளாகத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அவங்க வாக்கிங் போயிருக்காங்க. அவங்க தனியாக வாக்கிங் போகிறத பார்த்துட்டு ஒரு நபர் சைக்கிளில் அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஃபாலோ பண்ணி அவங்க அருகில் வந்து அவங்க தலைமுடியை பிடிச்சி இழுத்துருக்காரு. இழுத்துட்டு அவங்க கீழே விழுந்தவுடனே இவர் சைக்கிள்லேருந்து கீழே இறங்கி கையில் ஒரு கட்டையை வச்சுட்டு அந்த பெண்மணியை பாலியல் பலாத்காரம் செய்யறதுக்குள்ள முயற்சிகள் பண்ணியிருக்காரு. இதை பார்த்தோன்னே அந்த பெண் அலற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஸ்டூடெண்ட், ஐஐடியோட ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட். அந்த ஸ்டூடெண்ட்டை அந்த வளாகத்துக்குள்ளேயே வச்சு இரவு 9 மணி வாக்கில் ஒரு நபர் பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி பண்ணுறார். அந்த பெண் ஓன்னு கத்துறாங்க. கூச்சல் ஒரே சத்தத்தை கேட்ட உடனே மற்றவங்க உதவிக்கு வந்தாங்களோ இல்லையோ, இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணணும்னு வந்தான் அவன் பயந்து போய் ஓடிடுறான். இந்த பெண்ணை விட்டுட்டு அவன் ஓடிடுறான் இருட்டில். ஓடி போய் அவனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல, அங்கே போய் ஒரு புதரில் போய் பதுங்கிக்கிறான். இந்த பெண் வந்து அவங்க ஹாஸ்டலுக்கு வந்து சொல்கிறாங்க எல்லார்கிட்டையும் சொல்லி, இந்த மாதிரி நடந்தது, ஒருத்தன் வந்து என்னை பாலியல் பலாத்காரம் பண்ணதுக்கு முயற்சி பண்ணான், தலைமுடியை பிடிச்சி இழுத்தான், கட்டையால் அடித்தான், என்னை வந்து அட்டம் டு ரேப் பண்ணதுக்கு முயற்சி பண்ணான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற ஆசிரியர்களும் அங்கே கூட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து காவல்துறையில் புகார் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்த நாள் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரில் இதை மாதிரி இரவு 9 மணிக்கு நடந்த சம்பவத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதன் பேரில் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செஞ்சுட்டு அந்த ஐஐடி வளாகத்துக்குள்ளே வராங்க. ஐஐடி வளாகத்துக்குள்ளே யாரும் ஈஸியாக நுழைய முடியாது, அந்த அளவுக்கு செக்யூரிட்டி அங்கே ஜாஸ்தி இருப்பாங்க. அதாவது அங்கே படிக்கிறவங்களே கூட, அங்கே வேலை செய்கிறவங்களே கூட ஐடி கார்டை காட்டினா தான் உள்ளே போக முடியும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல இது எப்படி நடந்தது அப்படின்னு காவல்துறை போய் விசாரிக்கிறாங்க. சம்பவம் நடந்த இடத்த அந்த பெண்மணி காட்டுறாங்க. அதை போய் பார்க்குறாங்க. பார்த்து அப்புறம் அவங்க விசாரணை துவக்குறாங்க. அப்போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி, எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் கம்ப்ளீட்டாக எடுத்து பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. அதை பரிசோதனை பண்ணி பார்க்கையில் இந்த நபர் யார் என்னங்கிறத விசாரிக்கிறாங்க. அந்த சம்பவம் நடந்தது உண்மை, அதில் ஈடுபட்ட நபர், அவர் அணிந்திருந்த உடை, அவரோட ஃபேஸ் கட்டு, இதெல்லாம் சிசிடிவியில் ஓரளவு தான் கிடைக்கும். அதை வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரித்ததுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே இருக்க கேன்டீனில் வேலை செய்யக்கூடிய நபர் அப்படின்னு. அவர் பேர் வந்து ரோஷன். அவருக்கு வயசு 22. அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்.
அவர் அங்கேயே ஹாஸ்டல்லையே தங்கி அங்கே அந்த உணவு விடுதியில் கேன்டீனில் வேலை செய்கிறார். சரி, அவர் எங்கேன்னு பார்த்தா அவர் ஆளை காணோம். இப்போ கேன்டீன் இன்சார்ஜை கேட்டால் இருந்தார், நேற்று டியூட்டிக்கு வந்தார், நேற்று நைட்லேருந்து அவர் காணோம். இன்னைக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், எனக்கு வேறு ஒரு வேலை இருக்குது, அதனால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு லீவ் வேணும்னு கேட்டார். ஃபோன் பண்ணி கேட்டார். சரி எடுத்துக்கன்னு சொல்லிட்டோம். சரி, அவர் இங்கே இருக்காரான்னு கேட்டால் இங்கே இல்லை அவர். அப்புறம் எங்கே போனார் தெரியல. உடனே காவல்துறை அவங்களுக்கு தெரிஞ்ச முறையான நடவடிக்கையில் அவரோட கால் டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்க, டவர் லொக்கேஷன் எடுக்கிறாங்க. எடுத்து அவர் வெளியே, இதுக்கிட்ட அவர் வெளியே போயிடுறாரு. அவர் உள்ளே போகிறதும் வெளியே போகிறதும் அவரால் முடியும். ஏன்னா அவர் வந்து கேன்டீனில் வேலை செய்கிறாரு, அவருக்கு ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க, அதை பயன்படுத்தி வெளியே போயிடுறாரு. வெளியே போனவரை வெளியே வச்சு கைது பண்ணிடுறாங்க. எங்கே இருக்காரோ அப்படின்னு தெரிஞ்சு அங்கே போய் காவல்துறை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி அவரை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து காட்டினா அந்த பெண்ணை அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுறாங்க, இவர் தான் அப்படின்னு. அப்புறம் காவல்துறையினர் அவரை விசாரிக்கிறாங்க, ஏன் அந்த பெண்ணிகிட்ட அது மாதிரி நடந்த? அப்போ அவர் சொல்கிறார், இந்த பெண்ணை வந்து புதுசாக இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க, இவங்க ஜாயின் பண்ணி இவங்க வந்து இந்த பயிற்சி வகுப்புக்கு வரையில் நான் இவங்களை பார்த்தேன். பார்த்தப்போ எனக்கு அவங்க மேலே ஆசை இருந்துச்சு, அவங்கள எப்படியும் லவ் பண்ணணும், அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்டா நீ வந்து லவ் பண்ணுறன்னா அதை போய் நேராக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. நான் அது சொல்லதுக்கு தான் போனேன். அப்போ தான் காவல்துறை கேட்குறாங்க, லவ் சொல்கிறதுக்கு ராத்திரி 9 மணிக்கு சைக்கிளில் போய் தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறது தான் லவ் சொல்லுவியா அப்படின்னு காவல்துறை கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் போய் அவங்க ஃபோன் நம்பரை கேட்கறதுக்கு தான் நான் போனேன், அவங்க கற்றுக்கிட்டாங்க, நான் அதனால் பயந்து ஓடி வந்துட்டேன் அப்படிங்கிறார். ஃபோன் நம்பரை கேட்குறேன், தலைமுடியை பிடிச்சா கேட்பான், அது தனியாக போகிற பொண்ணுக்கிட்ட சைக்கிளில் போய் பின்பக்கமாக வந்து தலைமுடியை பிடிப்பானா? அப்போ இவனோட நோக்கம் தவறானது, இவனோட செயல்பாடுகள் தவறானது. அவன் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு பொய்யான காரணத்தை சொல்கிறான். காவல்துறை வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி அவனை ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இப்போது இதே கோட்டூர்புர காவல் நிலைய எல்லைத்தில் உள்ளது தான் அண்ணா பல்கலைக்கழகம். அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதே மாதிரி முதலாண்டு மாணவி ஆண் நண்பரோட பேசிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு நபர் அங்கே வரார். அவங்க பேசிகிட்டு இருக்கிறத வீடியோ எடுக்கிறார். வீடியோ எடுத்துட்டு அந்த ஆண் நண்பரை அடித்து விரட்டுறார். அடித்து விரட்டிட்டு இந்த பெண்ணை மிரட்டி, நீ உன் லவ்வர் கூட பேசிக்கிட்டு இருந்த, இதை வந்து மேலதிகாரிக்கு தெரியப்படுத்துன்னு சொல்லி மிரட்டி அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணார். அவர் தான் ஞானசேகரன். அவரை அரெஸ்ட் பண்ணி அவர் மேலே சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்தில் கேஸ் நடத்தி 30 ஆண்டுகள் அவருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. 30 ஆண்டுகள் தண்டனை, ஆயுள் தண்டனை.
30 ஆண்டுகள் அவர் ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ அந்த வழக்கையும் இந்த வழக்கும் நடந்தது எங்கன்னா ஒரே காவல் நிலைய எல்கை, அதே கோட்டூர்புரம் காவல் நிலைய எல்கை. அதில் வந்து அங்கேயும் செக்யூரிட்டிலாம் இருக்காங்க, இங்கேயும் செக்யூரிட்டிலாம் இருக்காங்க. அதுலேயும் ஸ்டூடெண்ட்டு பாதிக்கப்பட்டது, இங்கேயும் பாதிக்கப்பட்டது ஸ்டூடெண்ட்டு. ரெண்டுமே வந்து படிக்கக்கூடிய இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, அதுவும் அரசு நிறுவனம், இது மத்திய அரசு நிறுவனம் ஐஐடி. ரெண்டு இடத்துலையுமே இந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவான ஒரு சூழ்நிலை இருக்குது. சமூக விரோதிகள் வந்து இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி இடங்களுக்கு உடனடியாக அரசும் காவல்துறையும் அந்த இடங்களை விசிட் பண்ணி எந்த மாதிரி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எந்த மாதிரி பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும், காவல்துறை அடிக்கடி அங்கே போய் விசிட் பண்ணி என்ன பண்ணணும், இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக முன்னெடுத்து நடவடிக்கை எடுக்கணும். பெற்றோர்கள் தன் பெண் குழந்தைகள் நன்றாக படிக்கிறார்கள், திறமையாக இருக்கிறாங்க, டாப்பராக இருக்கிறாங்க, அவங்க வந்து இதுக்குன்னு பரீட்சை எழுதி அதில் அதிக மார்க் எடுத்து இந்த மாதிரி பெரிய இடங்களில் ஐஐடியில் படித்து முடித்தாலே அவங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும். இந்தியாவிலேயே அதே மாதிரி ஒரு 6 இடத்துல தான் அந்த ஐஐடி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஐஐடியில் மிசோரம் மாநிலத்திலிருந்து பெற்றோர்கள் தன் குழந்தை நல்லா படித்து ஓஹோன்னு வருவாங்கன்னு நம்பிக்கையில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பெண்ணும் நம்பி தான் அங்கே வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாலியல் பலாத்கார முயற்சி நடந்திருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் பலாத்காரமே நடந்துருச்சு. அதனால் இந்த வழக்கில் ஐஐடியில் நடந்த அந்த வழக்கில் காவல்துறை சீக்கிரமாக சார்ஜ் ஷீட் போட்டு அந்த குற்றம் நடந்ததுக்குரிய எல்லா அத்தாட்சிகளையும் எல்லா சாட்சியங்களையும் கைப்பற்றி அவர் மீது நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி சாட்சியங்களை சமர்ப்பித்து சாட்சியங்களை ஏற்றி நேரடியாக பார்த்த சாட்சிகள், அதை சுற்றுப்புற சாட்சிகள் இவங்களெல்லாம் ஏற்றி பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏற்றி சொல்ல வச்சு அவங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக கடுமையான தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்கி தருவாங்க அப்படின்னு நம்புகிறேன்.
சார், இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம் சார்?
அதாவது இந்த மாதிரி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், மத்திய அரசு நிறுவனங்கள், இந்த மாதிரி இடங்களில் காவல்துறை வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை முதல்ல அந்த இடத்த விசிட் பண்ணணும். விசிட் பண்ணி அங்கே என்ன பாதுகாப்பு வசதிகள் இருக்குது, என்ன குறைபாடுகள் இருக்குது, வெளிநபர்கள் உள்ளே வர்றதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது, அதை எப்படி தடுப்பது அப்படிங்கிறத முதல்ல அவங்க வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டும் காவல்துறையும் கலந்து ஒரு மீட்டிங் போட்டு சர்வே பண்ணி அதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணணும். சிசிடிவி கேமரா வைக்கணும், வாட்ச்மேன் போடணும், அது மாதிரி சுற்றுப்புற சுவர்கள் அதை போடணும். அந்த செக்யூரிட்டிலாம் எப்படி வேலை செய்கிறாங்க, அவங்கள கண்காணிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு அந்த நிர்வாகத்திலிருந்து அவங்க தனியாக ஒரு அதிகாரியை போட்டு, வார்டன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் வந்து அந்த ஹாஸ்டல் மட்டும்தான் பார்த்துக்குவார். அதே மாதிரி இந்த வளாகத்தையும் பார்த்துக்கணும். அப்படிங்கிற அளவுக்கு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். இது போக இந்த மாணவிகள், அங்கே பயிலக்கூடிய மாணவிகளை தனியாக காவல்துறையிலேருந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ரேங்கு அந்த எபோவ் ரேங்கில் உள்ள லேடி இன்ஸ்பெக்டர், லேடி ஆஃபீஸர்ஸ் தனியாக மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ஹாலில் மீட்டிங் போட்டு உங்களுக்கு ஏதாவது பாலியல் தொல்லைகள் வருதா, என்னென்ன தொல்லைகள் வருது, எந்தெந்த மாதிரி வருது, வளாகத்தில் வருதா, படிக்கிற இடத்துல வருதா, கேண்டீனில் வருதா, இல்லை வெளியே போகையில் வருதா, என்ன பிரச்சனைகள், எது மாதிரி பிரச்சனைகள் அப்படி இருந்துக்கிறத நீங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கிட்ட சொல்லுங்கள். இந்த கூட்டத்தில் நீங்கள் சொல்ல வேண்டாம், எங்களோட நம்பர் இதுதான், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்கவுங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை அவங்க சொல்லுவாங்க. அப்போ என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, யாரால் அந்த பிரச்சனைகள் நடக்குது அப்படிங்கிறத காவல்துறை கடுமையான இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுத்து அதை ஒடுக்கணும். அப்போது அந்த பெண்களுக்கும் காவல்துறை மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படும். காவல்துறைக்கும் இவங்க வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து என்ன தவறுகள் நடக்கு அப்படிங்கிறது தெரிகிறப்போ அதுக்கு தகுந்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறது எடுக்கப்படணும். அப்படி எடுக்கப்பட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியே, இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காது. முதல்ல அப்படியே நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே உருவாகாது. ஆரம்ப கட்டத்திலேயே அந்த முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி இந்த மாதிரி தவறுகள் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே நடவடிக்கை எடுக்கப்பட்டு தடுக்கப்படலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.